நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நிலவிய போர் மௌனிக்கப்பட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்த தமிழ் மக்களின் நினைவாக வருடாந்தம் மே பன்னிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிறது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றைய தினமும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் நடைபெறுவதற்கான ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி முற்பகல் பத்து பதினைந்துக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டு பத்து இருபத்தி ஒன்பது அளவில் மணியொலி எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனையடுத்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் பொதுச்சுடர் ஏற்றப்பட்ட பின்னர் நினைவேந்தலில் பங்கேற்பவர்களால் தீபங்கள் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரதான நினைவேந்தல் நிகழ்வுக்கு முன்னதாக காலை ஆறு முப்பது முதல் முள்ளிவாய்க்கால் கப்பலடி கடற்கரையில் இறுதிப் போரில் உயிரிழந்தவர்களுக்கு ஆத்ம சாந்திக்காக பிதிர்கடன் கிரியைகள் நடைபெற்றன. அத்தோடு வடக்கு கிழக்கில் உள்ள அரசியல் கட்சிகளின் அலுவலகங்கள், சமய தலங்கள் மற்றும் சிவில் அமைப்பின் ஏற்பாட்டில் பொது இடங்களிலும் தனிப்பட்ட முறையிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன.
එක්කොට සසඳා ඉතිහාසයෙන් උන් අපි තර්ක පරදා වර්ග සංහාර බිම පහුරුගා ගිලදා ඇදෙන්නේ තුබසටද ඇත්ත මගදා. කලපුවක් බලා හඳ තරු ඇති රැයම කැළඹුමක් කළා ඒ හඬ.
இதேவேளை மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் தூபியினை கொண்ட புகைப்படங்கள் மற்றும் கொடிகள் ஏற்றப்பட்ட இரண்டு மிதக்கும் தூபிகள் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் மிதந்து வந்ததை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து அங்கு வந்த புலனாய்வு பிரிவினரும் காவல்துறையினரும் அதனை மீட்டிருந்ததுடன் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர்.